சொல்லுங்க.
இப்போ உலகம் அழிய போகுதுன்னு நினச்சிங்க.
ம்.
ஏன்னா எங்க பார்த்தாலும் வாரா இருக்கு. இப்போ ஒரு ஒரு இன்னொரு ஹாஃப் டே தான் டைம் இருக்கும் உங்களுக்கு. அந்த ஹாஃப் டே டைம்ல நீங்க யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பீங்க?
என்னோட அம்மா, அப்பா, ஒய்ஃப். அப்புறம் என்னோட பொண்ணு.
யாரோ ஒரு ஆள் தான்.
யாராவது ஒரு ஆள்னா எங்க அப்பா கூட.
அப்பா கூட. ஏன் அப்பா ஏன் அவ்வளோ பிடிக்குங்களா?
ஆமா. எங்க அப்பாவ ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன வளர்த்துருக்காரு. ஆக்சுவலா இப்ப பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கேன். நல்ல பொசிஷன்னா ஒரு வேலை இருக்கு, படிப்பு இருக்கு.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்னோட பேரண்ட்ஸ் தான்.
ம்.
மெயினா பார்த்தீங்கன்னா எங்க அப்பா.
ம்.
அவரு வந்து ஃபுல்லாவே செங்கல் சூளையில தான் வேலை பார்க்குறாரு.
ம்.
இதுவரைக்குமே சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா, இது வரைக்குமே அங்க தான் வேலை பார்க்குறாரு.
ம். ம்.
ஸோ நான் காலேஜ் போயிட்டு வர்றது, இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டுருக்கேன்.
ம்.
காலேஜில் ஒர்க் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இப்போ நான் திரும்ப இப்போ லீவில் வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன். இப்போ நான் வந்திருந்தாலுமே நானும் போய் அவங்க கூட ஒர்க் பண்ணுவேன்.
ம். ம்.
ஸோ அதனால அவர் கூட இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை.
இப்போ நீங்க நல்ல வேலையில இருக்கீங்க. அவர் வந்து அந்த சூழ்நிலை செங்கல் சூளையில கஷ்டப்படுறது வந்து ரெடியூஸ் பண்ணலாம்ல?
ஸோ நான் வீடு கட்டுறதுக்கு, அப்புறம் நான் படிக்கிறதுக்கு, என் தங்கச்சி கல்யாணத்துக்கு, அவங்க படிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் செலவு நிறைய பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ அதோட கடன் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இப்போ குறைஞ்சிருச்சு. இன்னொரு 2 லேக்ஸ் இருக்கு.
வீடு மொத மொத பையனா?
ஆமாம். இன்னொரு
வீட்டுக்கு மொத பையனால முடிஞ்சு போச்சு வழி.
இன்னொரு 2 லேக்ஸ் ருபீஸ் இருக்கு. ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் குடுக்கணும்.
ஆ.
ஸோ அந்த ரெஸ்ட் வந்து அவங்களால முடிஞ்சா வேலைக்கு போகட்டும், இல்லைன்னா வீட்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாரி தான்.
அதான் எல்லாத்தோட வீட்லயும் அந்த வீட்டோட மொத பையனோட எதிர்பார்ப்பே இதுதான். அப்பா அம்மாவுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பட் ஆனா வந்து சுச்சுவேஷன் வந்து கை கொடுக்காது.
அதேதான். ஸோ அதனால இன்னும் ஒரு 2 இயர்ஸுக்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்கன்னா, அதுக்கப்புறம் கண்டிப்பா அவங்களுக்கு நான் இந்த ரெஸ்ட் நான் குடுப்பேன்.
சரி, அப்பா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் வந்து மறக்கவே முடியாது. அது வந்து சின்ன இன்சிடென்ட்டா இருக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களை ரொம்ப வந்து அப்பாவுக்கும் உங்களுக்குமான ஒரு பிணைப்பை அதிகப்படுத்துற இன்சிடென்ட்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஸோ அது பார்த்தீங்கன்னா, ரீசென்ட்டா கொஞ்சம் அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு.
ம்.
திடீர்னு நான் அவர் கூட தான் இருக்கேன். ஒரு அலர்ஜி மாரி வந்துருச்சு.
ம்.
ஸோ அப்ப பார்த்தீங்கன்னா, திடீர்னு என் கண்ணுக்கு முன்னாடியே மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு.
ம்.
ஸோ இம்மீடியட்டா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனேன். ஸோ அப்படி போகும்போது ஒரு அலர்ஜிங்கிற மாரி சொன்னாங்க.
ம்.
ஸோ அங்கேருந்து நான் ஒரு லைட்டா ஒரு இசிஜி எடுத்து பார்க்கும்போது, ஹார்ட்ல வந்து ஒரு பிளாக் இருக்குன்னு அவருக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க.
ம்.
பட் அப்ப வந்து எனக்கு சரி நம்ம ஒரு எஜுகேஷன் நமக்கு குடுத்துருக்காங்க. ஒரு டாக்டர் சொல்றத நம்ம ஃபைனலா வச்சுக்காம, இன்னும் ஒரு 3, 4 சஜஷன் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஒரு 4 டாக்டர்ஸ் பார்த்தேன். ஸோ ஃபைனலா வந்துட்டு கோயம்புத்தூர் ஒரு ஹாஸ்பிட்டல் போனேன்.
ம். ம்.
ஸோ அங்க போயிட்டு அவங்களும் வந்து சொன்னாங்க. ஸோ லைட்டா ஒரு பிளாக் இருக்கு.
ம்.
பட் அதுக்கு வந்து நீங்க இம்மீடியட்டா எதுவும் பண்ண வேண்டாம். இம்மீடியட்டானா அதில பார்த்தீங்கன்னா, இசிஜி எடுக்கணும், எக்கோ எடுக்கணும், அப்புறம் ஸ்டண்ட் வைக்கணும் இந்த மாதிரிலாம் சொன்னாங்க.
ம். ம்.
ஸோ இம்மீடியட்டா ஒரு டாக்டர் சொன்ன உடனே நான் வந்து அதை பண்ணல.
ம்.
So second and third opinion எனக்கு தேவைன்னு தோணுச்சு. ஸோ நான் ஒரு ஃபோர்த் ஒப்பீனியன் வரைக்கும் போனேன்.
ம்.
ஸோ ஃபைனலாக வந்து ஒரு டேப்லெட் இப்போதைக்கு இருந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் இப்போ 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ அப்பா வந்து என் கூட இருக்காரு. ஸோ நல்லா போயிட்டு இருக்கு.
அது அந்த சர்ஜரி முடிச்சிட்டீங்களா?
ஸோ அந்த இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு போகல. அதான் அவங்க வந்து இம்மீடியட்டாக பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஸோ நாங்கள் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போடலாம், இமீடியட்டாக ஏன் பண்ணணுன்ட்டு ஒரு ஃபோர்த் ஒப்பீனியன் வரைக்கும் போனேன். ஸோ அங்கே போனதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் இப்போ அந்த டேப்லெட்லேயே இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது வந்து ஒரு மறக்க முடியாத, ஆமாம்,
அதாவது அந்த சர்ஜரி பண்ணா அது வந்து அந்த அமௌண்ட், அதாவது ஹாஸ்பிட்டல் சைடில் என்ன சொல்லுவாங்கன்னா, சர்ஜரி பண்ணா அவங்களுக்கு அமௌண்ட் வரும் அப்படின்றத சீக்கிரம் ப்ரெஷர்.
அது வந்து ஒரு மறக்க முடியாத இன்ஸ்டன்ட்டு.
Ah
ஸோ அதை எப்பயுமே நான் வந்து நினச்சிட்டே இருப்பேன், சொல்லிகிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அவர் கூட ஒரு க்ளோஸ் டச்சில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
okay okay, thank you.
சரி.
உங்கள் அப்பா கூட சந்தோஷமா அவர் பார்த்துங்க, நல்லா பார்த்துங்க. Thank you.